இயற்கை பொருட்களை கொண்டு சருமத்தை பராமரித்தால் தான் சரும செல்களின் ஆரோக்கியம் மேம்பட்டு சருமமும் பொலிவோடு ஜொலிக்கும் இங்கு முகத்தில் உள்ள அழுக்குகளை முழுமையாக நீக்கி பொலிவை அதிகரிக்க உதவும் ஒரு எளிய பேஸ்மாக் குறித்து தான் காணப்போகிறோம் தேவையான பொருட்கள் தக்காளி அரை ரோஸ் வாட்டர் சர்க்கரை முதலில் ஒரு பஞ்சுருண்டியை எடுத்து ரோஸ் வாட்டரில் நனைத்து முகம் மற்றும் கழுத்து பகுதியை துடைத்து எடுக்க வேண்டும் பின்பு பாதி தக்காளியை எடுத்து சர்க்கரையை தொட்டு முகம் மற்றும் கழுத்தை இரண்டு முதல் மூன்று நிமிடம் மென்மையாக ஸ்க்ரப் செய்ய வேண்டும் இதனால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு சர்ம பொலிவு தக்க வைக்கப்படும் டிவி டாட் பிறகு இரண்டு டீஸ்பூன் தக்காளி சாற்றுடன் இரண்டு டீஸ்பூன் காற்றாலைச்சல் ஒரு விட்டமின் இ கேப்சூல் எண்ணெய் சேர்த்து நன்கு கலந்த முகத்தில் தடவி நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும் அடுத்து இரண்டு டீஸ்பூன் அரிசி மாவுடன் இரண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி ஜூஸ் மற்றும் இரண்டு துளிகள் எலுமிச்சை சாறு மற்றும் சிறிது ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும் பிறகு அந்த கலவையை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும் இப்படி தினமும் செய்து வந்தால் முகம் எப்போதுமே புத்துணர்ச்சியுடனும் பொழிமோடும் ஜொலிக்கும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணிக்கம்